vallaraikeerai மூளைக்கு மட்டுமில்ல, உங்க ஒட்டுமொத்த உடலுக்குமே ஒரு பெரிய வரம். நம்ம வீட்டு தோட்டங்கள்ல எளிதா வளர்க்கக்கூடிய vallaraikeerai ஞாபக சக்தியை அதிகரிக்கிற ஒரு மூலிகை அப்படின்னு பலர் நினைக்கிறோம். ஆனா ஆயுர்வேதம் போற்றுகின்ற இந்த அற்புத கீரையில நம்ம உடல் முழுவதற்கும் தேவையான ஆரோக்கிய நன்மைகள் கொட்டி கிடக்குது. வல்லாரைக்கீரையில இருக்க பிராமோசைட் போன்ற மூலக்கூறுகள் மூளையோட செல்களுக்கு புத்துயிர் கொடுக்குது. இதனால நினைவாற்றல் அதிகரிக்கிறதோட கவனிக்கும் திறனும் அறிவாற்றலும் மேம்படுது. மாரடைப்பு மற்றும் இதயம் தொடர்பான நோய்கள் அதிகரித்து வரும் இந்த காலத்துல இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். நம் உடல்ல இருக்க கெட்ட கொழுப்போட அளவை குறைச்சி நல்ல கொழுப்போட அளவை அதிகரிக்க இந்த vallaraikeerai உதவுது. இதன் மூலமா இரத்த குழாய்கள்ல கொழுப்பு படிகிறத தடுத்து உங்க இதயத்தோட ஆரோக்கியத்தை இது பாதுகாக்குது. வல்லாரைக்கீரையில வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இது நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்க உதவுது. உடலுக்கு தேவையான இரும்பு சத்தை உறிஞ்சுறதுக்கும் சரும ஆரோக்கியத்திற்கு தேவையான கொலாஜன் உற்பத்திக்கும் உடல்ல சேர்ற நச்சுகளை வெளியேற்றுறதற்கும் இந்த வைட்டமின் சி மிக அவசியம். உங்களுக்கு தசைப்பிடிப்பு மற்றும் உடல் வலி இருக்கா? வல்லாரைக்கீரையில இருக்க மேங்கனீஸ் போன்ற சத்துகள் உங்க தசைகளை ரிலாக்ஸ் ஆக்கி வலி நிவாரணத்தை கொடுக்குது. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இது ஒரு சிறந்த தீர்வா இருக்கு. இதுல இருக்க நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலத்தை எளிதா வெளியேற்ற உதவுது. இதனால உங்க செரிமான மண்டலம் ஆரோக்கியமா இருக்கும். வல்லாரைக்கீரையில கால்சியம் சத்தும் அதிகமாவே இருக்கு. இது எலும்போட அடர்த்தியை அதிகரிக்க உதவுது. வளர்ற குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு எலும்புகள் வலிமையா இருக்க இதை நீங்க உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த வீடியோக்களுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.